ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கு குழந்தை பிறக்கும் காலம் எப்பொழுது? குழந்தை பேர் அப்படிங்கிறது கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளே பிறக்கலை அப்படின்னா நம்மளை சுற்றி அந்த கேள்வி வந்து எழ ஆரம்பிச்சிடும். எப்போ குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியே நமக்கும் டவுட் வந்துடும், மற்றவங்களும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அது பதில் சொல்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறவங்க ஒன்று டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அது சரி பண்ணால் தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஒன்று க்ரியேட் ஆகும். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸே எதுவுமே இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் குழந்தை பிறக்கலை அப்படின்னு வரும். அது என்னன்னே கண்டே பிடிக்க முடியாது. ஒன்று கண்டுபிடிச்சாச்சு, இன்னொன்று கண்டே பிடிக்க முடியல. இந்த ரெண்டுக்கும் நம்ம என்ன செய்யலாம்? ஜோதிடம் இதுக்கு ஏதாவது வழிகாட்டுதா, ஜோதிடம் வந்து இதுக்கு ஏதாவது உதவி பண்ணுதா அப்படின்னா கண்டிப்பாக இது இதுக்கு வந்து ஜோதிடம் வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ எனக்கு உடல் ரீதியான பாதிப்பு இருக்குது, நான் ஒரு வந்து ஐவிஎஃப் மூலமாக ஃபெர்டிலிட்டி சென்டர் மூலயமா இதில் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அந்த குரு மேலே கோச்சார ராகுவோ கேதுவோ ட்ராவல் பண்ணக்கூடிய டைமில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா அது ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே கிளிக் ஆகும். ஏன் ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே கிளிக் ஆகணும், செகண்ட் தேர்டெல்லாம் கிளிக் ஆனால் ஆகாதானா, ஒரு அட்டம்ப்ட்டுக்கு ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா செலவாகுது. அது ரெண்டு மூணுங்க போகும்போது பொருளாதார நெருக்கடியை ரொம்ப அதிகமாக தருது. அப்போ இந்த மாதிரி டைமில் அந்த குரு மேலே ராகுவோ கேதுவோ ட்ராவல் ஆகிற டைமில் போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக கிளிக் ஆகும், ஒரு பாயிண்ட். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டின் அதிபதி மேலே இந்த ராகுவோ கேதுவோ ட்ராவல் ஆகக்கூடிய டைம் போனீங்க அப்படின்னாலும் அது சீக்கிரமாக ரொம்ப எளிமையாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு. சரி, உடல்நிலை பாதிப்பே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் எனக்கு குழந்தை பிறக்கலை, எப்போ பிறக்கும் அப்படின்னா தனுசு ராசிக்கு திரிகோணாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, செவ்வாய் மற்றும் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், இந்த மூன்று பேரில் ஒருத்தர் உங்களுக்கு புத்தியாக வராங்க அப்படின்னா அந்த டைம் குழந்தை பிறக்கும். அப்போ ராசியோட திரிகோணாதிபதி புத்திங்கிறது எல்லா திசையிலும் தானே வரும். அப்போ எல்லா டைம்லேயும் எனக்கு புத்தி குழந்தை பிறக்குமா அப்படின்னா அப்போ பிற அப்படி பிறக்காது. உங்களோட பார்ட்னரோட சார்ட்டில் அவங்க என்ன ராசின்னு பாருங்கள். அவங்களோட ராசியோட திரிகோணாதிபதியும் உங்களோட ராசியோட திரிகோணாதிபதியும் ஒரே நேரத்தில் புத்தி நடத்தணும். ஒரு உதாரணமாக அவங்க கும்ப ராசின்னு வச்சுக்கலாம். சனி, புதன், சுக்கிரன் தான் அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தரக்கூடியவங்க. அப்போ அவங்க சார்ட்டில் சனி புத்தியாக வரும்போது உங்களுக்கு குரு புத்தி நடக்குது அப்படின்னா அது குழந்தை பிறக்கக்கூடிய காலம். அவங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்கும்போது உங்களோட சார்ட்டில் சூரிய புத்தி நடக்குதுன்னா அது குழந்தை பிறக்கக்கூடிய காலம். அவங்களுக்கு வந்து புதன் புத்தி நடக்கும்போது உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்குது அப்படின்னா அது குழந்தை பிறக்கக்கூடிய காலம். இப்போ ரெண்டு பேருக்கும் சேம் டைமில் ராசியோட திரிகோணாதிபதியோட புத்தி நடந்தால் மட்டுமே குழந்தை பிறக்கும்.
அப்படிங்கிறது தான் இதில் என்னோடய ஆய்வு. இது பல நூறு ஜாதகங்கள் நான் செக் பண்ணியிருக்கேன், இது இப்படி தான் இருக்குது. அப்போ இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் மெத்தடாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது பல ஜாதகங்களுக்கு பொருந்தி வருது. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த நம்ம சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கிறோம். உடல்நிலை சரியில்லாதவங்க ட்ரீட்மெண்ட் மூலமாக பண்ணிக்கும் போது இந்த ragukedhu கோச்சாரத்தில் உங்களோட ஐந்தாம் அதிபதி மேலேயோ குரு மேலேயோ, பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு மேலேயோ ஐந்தாம் அதிபதி மேலேயோ வரும்போது ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது சிறப்பு. உடல்நிலையெல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த நான் சொல்லக்கூடிய டைம் மீட்டு எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த டைமை வந்து வெயிட் பண்ணி காத்திருந்து அந்த குழந்தையை பெற்றுக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த டைமில் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இது வந்து இந்த குழந்தை பிறப்பு இல்லாமல் சிரமப்படுறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கைடன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.